பார்த்தீங்களா எப்படி தயிர் கடைஞ்சி தயிரை மோராக்குறது, அப்புறம் வெண்ணெயை எப்படி எடுக்கிறதுன்னு. மொதல் நாள் பால் பீய்ச்சி அது நல்லா காய்ச்சிட்டு உரை போட்டு கொஞ்சோண்டு உரம் மோர் போட்டு வைக்கணும். அதை காலையில் விடியறதுக்கு முன்னாடியே எடுத்து கடையணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெண்ணெய் வரும், திரண்டு வரும். இல்லைன்னா அது வந்து திரளாது அந்த வெண்ணெய் வந்து. பாருங்கள், கடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 20-25 நிமிஷம் கடைஞ்சிக்கிட்டே இருந்தால் இது மாதிரி அந்த மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள், அது மாதிரி வெண்ணெய் திரண்டு வரும். அந்த மத்தை வச்சு செய்ய செய்ய அந்த வெண்ணெய் வந்து தனியாக சேர்ந்துக்கிட்டே வரும். தண்ணி ஊற்ற ஊற்ற அது மிதந்துக்கிட்டு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தண்ணி வேணுமோ மறுபடியும் ஊற்றி நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெண்ணெய் வந்து திரண்டு வரும். இது மாதிரி திரண்டு வந்தோடனே இப்படி நல்லா வடித்து விட்டு அப்படியே கையை நல்லா வடித்து விட்டு அப்படியே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. 2-3 நாள் சென்று கலெக்ட் பண்ணதை அந்த வெண்ணெயை எடுத்து உருக்கி வச்சுக்கிட்டோம்னா நெய்யாக இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெண்ணெயை கூட வெண்ணெய் சாப்பிட்றவங்க வெண்ணெயை சாப்பிட்டுக்கலாம்.
எடு, அதை அதில் வச்சுருக்கேன், அதை எடுக்க ஃப்ரிட்ஜில் ஒரு
அந்த வெண்ணெயோடு இன்றைக்கி எடுத்த வெண்ணெயும் எடுத்து சேர்த்து வச்சுருக்கோம். This is how milk cream is separated from milk. See, previous days curd is being churned with that wooden tool till the cream floats on it. You keep on adding water at one time.